அட இது நம்ம சஞ்சனாவோட அம்மா தானே, அவங்க பாட்டியும் அவங்க அம்மாவும் நினைக்கிறேன். சரி போய் எப்படி இருக்கிறான்னு கேட்கலாம். இவ எதுக்கு இங்க வரா? ஒரு நல்ல காரியத்துக்கு போறப்ப இப்படி வந்து முன்னாடி நிக்கிறா. இவளையெல்லாம் இப்ப யார் இங்க வர சொன்னாங்க? அத்தா கொஞ்சம் கம்முன்னு இருங்க, அந்த புள்ள ஏதாவது கேட்டா கேட்டுட்டு போறா, நீங்க எதுவும் வாய் திறந்துடாதீங்க, பேசாம இருங்க. நீ அவ கூட பேசிட்டு இங்க நின்னுட்டு இருக்காத, நீ பாட்டுக்கு வா போலாம். அம்மா கொஞ்சம் நில்லுங்கம்மா, நீங்க சஞ்சனாவோட அம்மாவும் பாட்டியும் தானே? ஆமாம்மா, நான் சஞ்சனாவோட அம்மா தான். என்னம்மா சஞ்சனால நல்லா இருக்காளா? எங்க இருக்கிறாம்மா இப்போ? ஆ நல்லா இருக்கா நல்லா இருக்கா. ஏ வாடி, எதுக்குடி அவகிட்ட எல்லாம் அங்க நின்னு பேசிட்டு இருக்கிற? நம்மளே கண்டுக்காம போறோம், அவ பாட்டுக்கு வழிய வந்து பேசிட்டு இருக்கிறா. மூஞ்சில அடிச்ச மாதிரி ஏதாவது சொல்லிட்டு வர வேண்டியதுதான், அவளுக்கெல்லாம் எதுக்குடி நின்னு பதில் சொல்லிட்டு இருக்கிற நீ? அம்மா கொஞ்சம் கம்முன்னு இருங்கம்மா, அது ஏதோ சின்ன புள்ள, அவகிட்ட எதுக்கு கோவத்தை காட்டுறீங்க? என்ன அத்தா, என்ன தெரியலையா உங்களுக்கு? மறந்துட்டீங்களா? நான் சஞ்சனாவோட ஃப்ரெண்டு தான் அத்தா, ஞாபகம் இருக்குங்களா என்னைய? ஏன் இவங்க நம்ம பேசினா கூட பேசவே மாட்டேங்கிறாங்க, என்னாச்சு உங்களுக்கு? ஏங்கம்மா அந்த புள்ள கிட்ட எதுக்கு கோவத்தை காட்டுறீங்க? அதெல்லாம் நம்மளோட போயிட்டு போகுது, அதுக்கு ஒன்றும் தெரியாதும்மா. ஆமா ஆமா, யாருக்கு ஒன்றும் தெரியாது, நீ பேசாம வா. பழைய கதையால அப்புறம் பேசுனா அப்புறம் என்ன நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன், அவ்வளோ ஆத்திர ஆத்திரமா வருது எனக்கு. என் வாய் கிளறாத, நான் யாரையால பார்க்க கூடாதுன்னு நினைச்சேன்னு அவங்களையும் கண்ணு முன்னாடி வந்துட்டு போறாங்க. இதுக்காக தான் நான் இந்த பக்கம் வரவே இல்லை. ம் என்ற வேட்டி முதல் முறையா ஏதோ உண்டாயிருக்கிறான்னு நினைச்சிட்டு பாக்குறதுக்கு போனா எ- எதுக்கால இவ வேற வர்றா? இவளையெல்லாம் பார்த்துட்டு போனா விளங்குமா? என்ன ஆக போகுதோ என்னமோ, போனது என்ற வேட்டிக்கு வேற சுத்தி போடணும். அம்மா அதெல்லாம் பேசாதீங்கம்மா, பேசாம வாங்க. என்ன சொன்ன புள்ள, உங்க அத்தை ஃபோன் பண்ணாங்க, நீ வீட்டுக்கு வந்திருக்கிறியா இல்லையான்னு. நானும் உன்னை பார்த்து தேடிட்டு வந்தா நீ இங்க இருக்கிற.
அது எப்பவும் நடக்கிறதா அண்ணி, அதெல்லாம் விடுங்க. நானும் அங்கே சீத்தக்கா வீட்டில் தான் இருந்தேன். மா, நீங்கள் எங்கே போயிட்டு இருக்கிறீங்க?
நானும் மாடு ஓட்டிட்டு போயிருந்தேனா, சரி கொண்டு போய் எல்லாம் தண்ணி காமிச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாம் கட்டி போட்டுட்டு தண்ணி காமிச்சிட்டு வந்தேன்.
அண்ணி, அங்கே பாருங்க, யாரோ வர்றாங்களாட்டு இருக்குது.
அட இந்த அக்காவா?
காளிமா எப்படி இருக்கிற? என்ன என்ன அடையாளம் தெரியுதா உனக்கு?
அட பானக்கா, எப்ப வந்தீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்ல நல்லா நல்லா இருக்காரா? இங்க வந்ததே எனக்கு தெரியலையே.
ஆ நான் நேற்று கா காலையில தான் வந்த காளிமா. ரெண்டு நாள் ஆச்சு நான் வந்து. நானும் சரி வீட்டில் எதுவும் சமைக்கிறதுக்கெல்லாம் காய்கறி ஒன்றும் இல்லையா, சரி அதான் வாங்கிட்டு வரலான்ட்டு அப்படியே வந்தேன். இப்போ கடைங்களே ஒன்றுமே காணாமா, சரி எங்கடா போய் வாங்குறதுன்ட்டு அப்படியே பார்த்துட்டே வந்துட்டு இருந்தேன். அப்புறம் வழியில் உன்னை பார்த்தேன். எப்படி இருக்கிற காளிமா, நல்லா இருக்கிறியா? உனக்கு ஒரு பையன் ஒரு பிள்ளையும் தானே? எல்லாம் நல்லா இருக்காங்களா? பசங்களும் பெருசாக இருப்பாங்க.
ஆ ஆமா பானு, எல்லாம் பசங்கெல்லாம் பெருசாயிட்டாங்க. பையன் ப- வெளிநாட்டுல இருக்கிறான், புள்ள பதினொன்னாவது படிச்சிட்டு இருக்கிறா.
ஆமாம்மா, இந்த புள்ள யாரு? எங்க பார்த்த மாதிரி இருக்குதே.
ஏன் பானு தெரியலையே இது யாருன்னு? இவதான் சின்ன புள்ள, என் வீட்டுக்காரரோட தங்கச்சி, கூட பிறந்தவா. மறந்துட்டியா? நீ இந்த ஊருட்டு போறப்ப கொஞ்சம் சின்ன புள்ளையா இருந்தாலா உனக்கு தெரியல.
ஆ ஆ நான் இப்போவும் சின்ன புள்ளதா.
என்ன பானு, உனக்கு ஒரு புள்ளை இருந்தால நல்ல பெரிய புள்ளை ஆயிட்டாளா என்ன?
ஆ அவ பெருசாகி அதெல்லாம் வேலைக்கே போயிட்டு இருக்கிறா. அவ வரக்கு ஆறு மாசமாச்சு. எல்லாம் கல்யாணம் பண்ற வயசே வந்துருச்சு. சரி நீ மாப்பிள்ளை பார்க்கணுமா, சரி ஏதோ நம்ம ஊர்லயே இருந்து நம்ம ஊர் பையனவே பார்த்து கட்டி வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் சரி நான் மறுக்கா இங்கேயே வந்துட்டேன்.
யாருன்னு இவங்க?
ஏ, இவங்க பேர் பானுடி. இவங்க வீட்டுக்காரமும் உங்க அண்ணனும் ஒட்டுக்காத படிச்சாங்க. எங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு ஆறு மாசம் முன்ன பின்னதான் கல்யாணமாகி இந்த ஊருக்கு வந்தேன்டி. உனக்கு தெரியாது அதெல்லாம். நீ அப்பெல்லாம் கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருந்தியா, அதனால உனக்கு அதெல்லாம் தெரியாது, மறந்துருப்ப.
ஓ அப்படியா?
எங்க காளிமா, உங்க வீட்டுக்காரெல்லாம் நல்லா இருக்காரா? என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காரு? எல்லாம் தோட்டம் துறவு தானே இன்னும்?
ஆமா பானு, எல்லாம் விவசாயம் தான், எல்லாம் தோட்ட வேலைங்க தான். அப்புறம் இங்க வேற என்ன வேலை செய்ய முடியும் நம்ம? அப்புறம் நானும் எல்லாம் மாடெல்லாம் வச்சிருக்கிறேன், எல்லாம் பால் கறந்து ஊத்திட்டு இருக்கிறேன் ஊருக்குள்ள. அப்புறம் சொசைட்டில ஊத்துவேன். அப்புறம் இனி இதுக்கு மேல இனி என்ன வேலை செய்யறது?
அப்படியா காளிமா, நீ எய்தா எல்லாம் பாலெல்லாம் ஊத்துறியா? சரி அப்படின்னா நாளையிலேருந்து எனக்கு ஒரு லிட்டர் பால் ஊற்றிரு காளிமா.
ஆ சரி பானு, அதெல்லாம் வாங்கிக்கோ.
ஆமா உங்க வீட்டுக்காரர் தான் நிறைய படிச்சவராச்சே, அவர் விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்கிறாரா? தோட்ட வேலை தான் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாரா?
அதனால என்ன பானு, நிறைய படிச்சிருந்து தோட்ட வேலை செய்ய வேண்டாம்னு சொன்னாங்க. அதெல்லாம் தோட்ட வேலையும் எல்லாம் பாப்பாரு. எல்லாம் ஆள் விட்டு எல்லாம் பண்ண வேலையெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. என்ன நான் தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன். அவரே தான் அப்பப்ப வந்துட்டு போவாரு. அப்புறம் அவர் இந்த ஊர் பிரசிடென்டா வேற இருக்கிறாருல்ல, அதனால அவருக்கு அந்த வேலையே சரியா இருக்கும். அப்புறம் மிச்சதெல்லாம் கூட மாட எல்லாம் பாத்துக்குவாரு, நானும் சேர்ந்து பாத்துக்கிறது தான்.
ஓ அவர் தான் இந்த ஊர் பிரசிடென்ட்டாக வேற இருக்காரா?
ஆமா பானு. என்ன சோறு குழம்பெல்லாம் ஆயிருச்சு. இந்த சின்ன புள்ள எங்க போனா? சாப்பிட்டுட்டு போறேன்னு சொன்னா இன்னும் காணுமே. இதை வரேன்ட்டு வெளியே போனா இன்னும் ஆளை காணோம். புள்ள பசின்னு சொன்னாலே. இந்த மலர் வேற எங்க அகிலா கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது. சரி அவளை வச்சு கூப்பிட்டு சாப்பிட சொல்லலாம். அகிலா, அகிலா, மலரே, ரெண்டு பேரும் இங்க எந்திரிச்சு வாங்க, சாப்பிடுவீங்களாமா? அட நிலா, என்ன நீ மட்டும் தான் வந்திருக்கிற? சின்ன புள்ளை எங்க? அவ வரலையா அவன் கூட? சின்ன புள்ளையா? சின்ன புள்ளைய நான் பார்க்கவே இல்லையேக்கா. நானே பார்த்தேன், மலர் அக்கா வீட்டுல போய் பார்த்தேன், மலர் அக்காவும் இல்ல. சின்ன புள்ள வீட்டுக்கிட்ட போனா அங்கேயும் ஒருத்தரி காணோம். சரி அப்புறம் எல்லாம் இங்கதான் இருப்பீங்கன்னு நினைச்சிட்டு நான் இங்கே வந்துட்டேன். நான் அவளை பார்க்கவே இல்லையே. உடுக்கா அவங்க வீட்டுக்கு போயிருந்தாலும் போயிருப்பாளே என்னமோ. இல்லையே மலரே, அதான் அவங்க அத்தை கிட்ட ஏதோ சண்டை பிடிச்சிட்டு வந்துட்டான்னு சொன்னால, பசிக்குதே சாப்பிட்டுட்டு தான் போவேன்னு சொன்னா. சோறெல்லாம் ஆக்குனதுக்கு அப்புறம் ஆளவே காணோம். இருக்கா வர்றேன், வெளியே எந்திரிச்சு போனா நான் கூட ஏதோ கொடக்காளி பக்கம் தான் போறாளாட்டு இருக்குதுன்னு நினைச்சேன். பார்த்தா ரொம்ப நேரமாச்சு, இன்னும் ஆளவே காணோம். அதான் சரி எங்க போனான்னு தெரியல. சரி ஒரு வேளை நிலா கூப்பிட்டுட்டு வர போயிருப்பாளே என்னமோ நினைச்சு கேட்டேன். சரி வாங்க, நீங்களே சாப்பிடுங்க, அவ எப்பவோ வரட்டும். ஓ, நான் சாப்பிட்ற டைமுக்கு தான் வந்திருக்கிறேன்னா கரெக்டா? என்னக்கா சமைச்சு வச்சிருக்கீங்க? ஆ, மீன் குழம்பு தான் வச்சிருக்கிறேன் நீலா. சரி உட்காருங்க, கை கழுவிட்டு வீட்டு சாப்பாடு போட்டு தர சாப்பிடுங்க. ஆமா மலரே, அகிலா உள்ள இருந்தா அவ இங்க வரலையா? அவளை கூட்டிட்டு வர சொன்னேன். அதான் அவ்வளவுதாக்கா எந்திரிச்சா கிளம்புறக்கு. அதுக்குள்ள அதேதான் அவங்க வீட்டுக்கார் ஃபோன் பண்ணாராமா. சரி பேசிட்டு இருந்தா. சரி நீங்க போங்கக்கா, நான் பேசிட்டு வரேனா. சரி அதான் நான் வந்துட்டேக்கா. ஓ அப்படியா, சரி சரி ஃபோன் பேசிட்டு இருக்கிறாளா? சரி சரி அப்ப பேசிட்டு வரட்டும். சரி அப்புறம் நீங்க உட்காருங்க, சாப்பிடுவீங்களாமா? இல்லக்கா விடுங்கக்கா பரவாயில்ல, நான் வந்து ரொம்ப நேரமாச்சு, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேக்கா, நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க. ஏ மலரே சாப்பிட்டு போவியா உட்காரு, நான் எல்லாத்தையும் சேர்த்து தான் சமைச்சு வச்சிருக்கிறேன். சாப்பிட்டுட்டு மெதுவா போலாம். பிள்ளைங்க தான் ஸ்கூலுக்கு தானே போயிருக்கிறாங்க, அவங்க இனி சாயங்காலம் தானே வருவாங்க. அதான் உங்க அத்தை கூட எங்க போயிட்டாங்களோ மறுக்கா. அப்புறம் என்ன அங்க யார் இருக்கிறாங்க இப்போ? இப்போ போய் என்ன பண்ற? சும்மா தானே இருப்ப, இங்கே இரு கம்முனு. சாப்பிட்டுட்டு அப்புறம் மெதுவா போ சாயங்காலமா பிள்ளைங்க வர நேரத்துக்கு. இல்லக்கா போய் கொஞ்சம் துணி எல்லாம் கலந்தது எல்லாம் துவைச்சு போடலாம்னு நினைச்சக்கா, அதனாலதான்க்கா. ஆமா ஆமா எனக்கு தான் துணி நிறைய தான் கிடக்குது, நானும் நாளைக்கு தான் துணி துவைக்கணும். இன்னைக்கு எங்க இன்னைக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பேசாம அகிலாவே எங்க ஆத்துக்கிட்ட போகணும்னு சொன்னா நாளைக்கு வேணா நாம ஆத்துல கொண்டு போய் வேணா துணி துவைக்கலாமா மலரே? அப்படியாக்கா சொல்றீங்க? எனக்கு கொஞ்சம் துணி நிறைய தான் கிடக்குது. சரி போகணும்னா போயிட்டு வரலாக்கா. சரி அப்ப உட்காருங்க சாப்பிடலாம். என்ன சீதாக்கா அம்புஜாத்து சாப்பிட்டாங்களா? ஆளவே காணோங்களா? ஆ அத்தை சாப்பிட்டுட்டாங்க மலரே. சோறு சோறெல்லாம் ஆக்கி வச்சதே. சரி சின்ன புள்ளைய காணாம உங்களே காணாம பேசிட்டு இருந்தியா? சரி அப்பதான் அத்தை வந்தாங்க. சரி போட்டு கொடுத்தேன், அவங்க சாப்பிட்டுட்டு சரி சித்த நேரம் படுத்துட்டு வரேன்ட்டு ரூமுக்கு போயிட்டாங்க மலரே. அப்படியாக்கா? அம்மா மாமா சாப்பிட வரலையா? மாமாவை காணோம், மச்சானையும் காணோம். அவங்களுக்கு காலையிலேயே சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன் மலரே. காலையிலே கறி கொஞ்சம் கொண்டு வந்திருந்தாங்களா, சரி அப்பவே செஞ்சு சரி அப்ப கொஞ்சம் சாப்பாடு வச்சுட்டு அப்புறம் தூக்கு போசில வேலை போட்டு காலையிலே கொடுத்து அனுப்பிட்டேன். வயக்காட்டிலே வச்சு சாப்பிட்டுக்கிறேன்ட்டாங்க மத்தியானம் அப்பாவும் மகனும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்ப வரமாட்டாங்க, இந்த பொழுதோட தான் வருவாங்க அவங்க. என்னக்கா அப்ப இப்ப செஞ்ச சாப்பாடு எல்லாம் எங்களுக்கே போட்டு கொடுத்துட்டீங்களாட்டு இருக்குது? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நீலா, நான் நிறைய தானே சமைப்பேன், உங்களுக்கு தெரியாதா? அதெல்லாம் எப்ப வீட்டுக்கு வந்தாலும் நாலு சாப்பாடு இருக்கும், அதெல்லாம் சாப்பிடுங்க. நான் நல்லா சேர்த்து தான் நிறைய தான் செஞ்சு வச்சிருக்கிறேன், அதெல்லாம் நல்லா போட்டு சாப்பிடுங்க. அட சின்ன புள்ளையே வந்துட்டாக்கா. எங்க சின்ன புள்ள போயிருந்த? உன் அக்கா காண காண ரொம்ப நேரமா தேடிட்டே இருந்தாங்க, எங்க போயிட்டு வரடி?
அதான் அந்த முனியம்மா வீட்டு மரத்தில் சப்போட்டா நல்லா காய்ச்சிருந்ததா, அதுவும் பிடுங்க மாட்டாங்க, நம்மளையும் பிடுங்குற கூட மாட்டாங்க. ஆ நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், அப்படியே இருக்குது, கண்ணு உறுத்திட்டே இருக்குது எனக்கு. அப்புறம் சரி இன்னைக்கு வரும்போது பார்த்தேன்னா சரி அப்புறம் எங்கள் அக்கா சாப்பாடு செய்யறதுக்குள்ளே நம்ம போய் பொறிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் போனேன். சரி அதுக்குள்ளே வழியில் வேற எங்கள் அண்ணி பார்த்தேன்னா சரி அப்புறம் அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் யாரோ வந்திருக்கிறாங்களாமா நம்ம ஊருக்கு புதுசாக நேற்று. சரி அண்ணி அப்புறம் அவங்கக்கிட்ட பேசிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் பாட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் வந்து வ சப்போட்டாலாம் பொறிச்சு பார்த்துட்டு அப்புறம் ரெண்டு மூணு அங்கேயே வச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் கொண்டு வந்தேன். இந்தாங்க, ந நல்லா இருக்குது, ரொம்ப இனிப்பாக இருக்குது. சரி சாப்பிடுங்கக்கா, இந்தாங்க.
ஐயோ எதுக்கு சின்ன புள்ள அந்த கிழவி வீட்டுல போய் பொறிச்ச? அது பார்த்துச்சுன்னா ரொம்ப பேசுமே, அது பார்க்கலையே உன்னைய.
இல்லைக்கா, என்னை யாரும் பார்க்கல. அந்த கிளவி காணோம். கிளவி இருந்திருந்தா பொறிக்கிறதுக்கு விட்டுருக்காது. அது இல்லை. சரி, அது ஏதோ வீட்டுக்குள்ளே ஏதோ தூங்கிட்டு இருக்குதோ என்னமோ தெரியல. சரி, அதனால தான் நானும் பார்த்தேன். சரி, இன்னைக்கு பொரிச்சிடணுன்ட்டு ஒரே முடிவோட எல்லாம் பொரிச்சிட்டு வந்துட்டேன்.
அக்கா விடுங்கக்கா, அதான் சப்போட்டா பழம் எடுத்துட்டு வந்துட்டால. சின்ன புள்ள கொண்டாடி, நான் சாப்பிட்ற சப்போட்டா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சடி. பார்த்தது ஆசையா இருக்குது, சீக்கிரம் சாப்பிடணும்னு. கொண்டு வா கொண்டு வா இங்க.
அக்கா, சாப்பாடு எதுக்கு தட்டில் வச்சுட்டு நின்றுட்டே இருக்கிறீங்க? சரி கொடுங்க, நானாச்சும் சாப்பிட்றேன்.
அட சின்ன புள்ள, இது உனக்கு தான் எடுத்துட்டு வந்தேன். உன்னை காணோம்னு சொல்லி தான் நான் அப்படியே கையிலே வச்சிட்டு இருந்தேன். சரி இந்தா சாப்பிடு.
ஆ கொண்டாங்க கொண்டாங்க, நான் முதல்ல சாப்பிடணும். எவ்வளோ நேரமாக பசியோடு இருக்கிறேன் நான்.
சாப்பாடு ஆனது உன்னை தாண்டி தேடுனேன் போட்டு கொடுக்கறக்கு. நீ தான் சப்போட்டா பழம் பொறிக்கிறதுக்கு போயிட்டேன்னு சொன்னீங்க. சரி சரி சாப்பிடு. மலரே நீலா எல்லாரும் சாப்பிடுங்க. ஆ சரிக்கா, நீங்களும் எடுத்துட்டு வாங்கக்கா, எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடலாம். ஆ நான் எடுத்துட்டு வரேன் மலரே, நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நான் எடுத்துட்டு வரேன். இந்த அகிலா குட்டி வேற காணோம், இன்னும் ஃபோன் பேசிட்டு இருக்கிறாள் என்னமோ. அவளும் வந்துட்டு அவளுக்கு போட்டு கொடுத்துட்டு சாப்பிடலாம்னு பார்த்தேன். அகிலா கண்ணே, அகிலா அண்ணி கூப்பிட்டீங்களா அண்ணி? ஆ சாப்பிடறதுக்கு தான் கூப்பிட்ட அகிலா. சரி என்ன உங்க வீட்டுக்கார் ஃபோன் பண்ணியிருந்தாரா? மலர் தான் சொன்னா. சரி பேசிட்டியா என்ன? ஆ பேசிட்டேங்க அண்ணி. சரி சாப்பாடு கொண்டு வாங்க, நானும் சாப்பிட்றேன், எனக்கும் பசிக்குது. சரி சரி உட்காரு. அண்ணி நீங்க சாப்பிடலையா அண்ணி? நீங்களும் கொண்டு வாங்க சாப்பிடலாம். ஆ போட்டு வச்சிருக்கிறேன், நானும் எடுத்துட்டு வரேன் இரு. சரி ஏன் சாப்பிடாம இருக்கிறீங்க, எல்லாரும் சாப்பிடுங்க, கொண்டு வரேன்.
ஞம் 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 ஞம்.
அண்ணி மீன் குழம்பு நல்லா செமையா சூப்பரா இருக்குது அண்ணி. உங்க கையால மீன் குழம்பு சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு போங்க. நான் இந்த மாதிரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு அண்ணி. இன்னைக்கு தான் திருப்தியா சாப்பிடுற மாதிரி இருக்குது.
ஆமாக்கா, மீன் குழம்பு செம்மையா இருக்குதுக்கா, சூப்பராக இருக்குது போங்க. எப்படி தான் செய்கிறீங்களோ, எனக்கெல்லாம் செய்யவே தெரிய மாட்டேங்குது. இதுக்காக தான் டெய்லி எங்கள் அத்தைக்கிட்ட பேச்சு வாங்கிட்டு இருக்கிறேன். அக்கா, பேசாமல் எனக்கு சமையல் கற்றுக் கொடுங்கக்கா.
அடியே சின்ன புள்ள, நீ எல்லாம் இந்த ஜென்மத்துல கத்துக்க மாட்டடி. சும்மா பேசிக்க வேண்டி சொல்லிட்டு இருக்காத. உனக்கெல்லாம் சமையல்ல என்ன எத்தனை எழுத்துன்னு கேட்ப, நீயாவது சமைக்கிறதாவது. நீ திங்கிறதுக்கு தான் லாக்கி, முதல்ல அதை செய். அண்ணி நாளைக்கு வேணா நம்ம ஏதாச்சும் கோயிலுக்கு ஏதாவது போயிட்டு வரலாமா அண்ணி? நாளைக்கா? சரி அகிலா போலாம். எந்த கோயிலுக்கு போலான்னு சொல்லு. ஏதோ ஒரு கோயிலுக்கு அண்ணி, ஏதோ நம்ம ஊருக்குள்ளேயே இருக்கிற கோயிலா இருந்தா கூட பரவாயில்ல அண்ணி, சும்மா அப்படியே போயிட்டு வரலாம் அண்ணி. அப்படியா? சரி போலாம் கண்ணு போலாம். என்ன சீதாக்கா, நாளைக்கு ஏதோ ஆத்துக்கு துணி துவைக்க போலான்னு சொன்னீங்க, இப்ப திடீர்னு கோயிலுக்கு போலான்னு சொல்றீங்க? என்ன நீ ஆத்துக்கு துணி துவைக்க போலான்னு சொல்லியிருந்தீங்களா? ஆமா சாமி. சரி அழுக்கு துணி நிறைய சேர்ந்துருச்சா, சரி நீ வீட்டுல துவைச்சிட்டு கிடக்காட்டி என்ன, சரி, அதான் நீயும் வந்திருக்கிறீல்ல, சரி அப்படியே ஆத்துக்கு போய் கொண்டு போய் துவைச்சிட்டு வரலாம். பாக்கெட் தண்ணி மோடுது, ஆத்து தண்ணி மோடுது, எங்க ஒரு பக்கம் போய் துவைச்சிட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சேன். சரி விடு, நாளைக்கு ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வந்து காலாணி துவைச்சா கிடக்குது என்ன இப்போ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.